ஸ்ரீ சிவகாமசுந்தரி அஷ்டோத்தர சதநாமாவளி. இப்பொழுது நாம் பார்க்க போகின்ற ஸ்லோகம் தில்லையில் இருக்கும், தில்லைனா சிதம்பரம், சிதம்பரத்தில் இருக்கும் நடராஜரின் துணைவியாராகிய சிவகாம சுந்தரியை பற்றின நூற்றி எட்டு நாமாக்கள் கொண்ட அஷ்டோத்தர சதநாமாவளி. இது பிரத்யேகமாக சிவ தாயாருக்காக, அம்மனுக்காக சொல்லப்படுகின்ற அஷ்டோத்திரம். இதை நாம் வெள்ளிக்கிழமைகளில் சிவகாம சுந்தரி அம்மன் படத்தை வைத்து மலர்கள் சாற்றி மலர்களால் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து அம்மனை வழிபட்டால் அம்பாளின் பரிபூர்ண அனுகிரக கடாட்சம் கிடைக்கும். ஓம் மகாமதோன்மணி சந்தியை நமக. ஓம் சிவசக்தியே நமக. ஓம் சிவசங்கரியே நமக. ஓம் இச்சாசக்தியே நமக. ஓம் கிரியாசக்தியே நமக. ஓம் ஞானசக்தி ஸ்வரூபிண்யே நமக. ஓம் சாந்தியாதீத கலானந்தாயை நமக. ஓம் சிவமாயாயை நமக. ஓம் சிவப்பிரியாயை நமக. ஓம் சர்வஜாயை நமக. ஓம் சுந்தரியை நமக. ஓம் சௌமியாய நமக. ஓம் சச்சிதானந்த விக்கிரகாயை நமக. ஓம் பராபராயை நமக. ஓம் பலாயை நமக. ஓம் திரிபுராசய நமக. ஓம் குண்டல்யை நமக. ஓம் ஜயாயை நமக. ஓம் சிவான்யை நமக. ஓம் பவான்யை நமக. ஓம் ருத்ராண்யை நமக. ஓம் சர்வாண்யை நமக. ஓம் புவனேஸ்வரியை நமக. ஓம் சல்யாண்யை நமக. ஓம் சூலின்யை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் மகா திரிபுர சுந்தரியை நமக. ஓம் மாலின்யே நமக. ஓம் மானின்யே நமக. ஓம் சர்வாயை நமக. ஓம் மதனோல்லாச மோகின்யே நமக. ஓம் மகேஸ்வரியை நமக. ஓம் மாதங்கே நமக. ஓம் சிவகாமியை நமக. ஓம் சிதாத்மிகாயை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் கமலாட்சியை நமக. ஓம் மீனாட்சியை நமக. ஓம் சர்வசாட்சிண்யே நமக. ஓம் உமாதேவியை நமக. ஓம் மகாகாளியை நமக. ஓம் சமாயை நமக. ஓம் சர்வஜனப்பிரியாயை நமக. ஓம் சித்வராயை நமக. ஓம் சித்கணானந்தாயை நமக. ஓம் சின்மயாயை நமக. ஓம் சிற்ஸ்வரூபிண்யை நமக. ஓம் மகாசரஸ்வதியை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் பாலதுர்காயை நமக. ஓம் அதிதுர்காயை நமக. ஓம் லகுன்யை நமக. ஓம் சுத்த வித்யாயை நமக. ஓம் சாரதானந்த விக்கிரகாயை நமக. ஓம் சுப்பிரபாயை நமக. ஓம் சுப்பிரபாஜ்வலாயை நமக. ஓம் இந்திராட்சியை நமக. ஓம் சர்வமோகின்யை நமக. ஓம் மகேந்திரஜால மத்தியஸ்தாயை நமக. ஓம் மாயாயை நமக.
ஓம் மதுவினோதின்யே நமக. ஓம் மந்திரேஸ்வரியே நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. ஓம் மகாகால பலப்பிரதாய நமக. ஓம் சதுர்வேத விசேஷஜாய நமக. ஓம் சாவித்ரியே நமக. ஓம் சர்வதேவதாயே நமக. ஓம் மகேந்திராண்யே நமக. ஓம் கணாத்தியக்ஷயே நமக. ஓம் மகாபைரவ மோகின்யே நமக. ஓம் மகாமாயாயை நமக. ஓம் மகாதேவியை நமக. ஓம் மகாபகாயை நமக. ஓம் மகிஷாசுர சங்காரியை நமக. ஓம் சண்டமுண்ட குலாந்தக்கியை நமக. ஓம் சக்கரேஸ்வரியை நமக. ஓம் சதுர்வேதியை நமக. ஓம் சக்கராதீஸ்வர நாயிகாயை நமக. ஓம் ஷட்சாத்திர ஓம் ஷட்சாஸ்திர நிபுணாயை நமக. ஓம் நித்தமியாயை நமக. ஓம் ஷட்தர்சன வித்வாக்ஷணாயை நமக. ஓம் காலராத்திரியை நமக. ஓம் கலாதீதாயை நமக. ஓம் கவிராஜ மனோகராய நமக. ஓம் சாரதா திலகாராயை நமக. ஓம் ருத்ராயை நமக. ஓம் பக்தஜனப்பிரியாயை நமக. ஓம் உக்ரமாயை நமக. ஓம் மகாமாரியை நமக. ஓம் க்ஷயப்பிரமாரியை நமக. ஓம் ரணப்பிரியாயை நமக. ஓம் அர்ணபூர்ணேஸ்வரியை நமக. ஓம் மாத்ரே நமக. ஓம் சுயர்ணாகார தடிப்பிரபாயை நமக. ஓம் சுரதியஜ்ஞன ஓம் சுரதியஞ்சன வர்ணயாகியை நமக. ஓம் கத்தியபதியாதி காரணாயை நமக. ஓம் பதவாகியார்த்த நிலையாயை நமக. ஓம் விந்துநாதாதி காரணாயை நமக. ஓம் மோக்ஷமகீஷே நமக. ஓம் நித்யாய நமக. ஓம் புத்திமுத்தி பலப்பிரதாய நமக. ஓம் விஜானதாயின்யே நமக. ஓம் பிரக்ஞாயை நமக. ஓம் அகங்கார ரகால சத்யை நமக. ஓம் பராசக்தியை நமக. ஓம் பராதபராயை நமக. ஓம் ஸ்ரீ சிவகாமசுந்தரியை நமக. ஓம் ஸ்ரீ சிவகாமசுந்தரியை தேவி நமோ நம. இதி ஸ்ரீ சிவகாமசுந்தரி அஷ்டோத்தர சதநாமாவளி சம்பூர்ணம்.